பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 5, இறைவார்த்தை 8. இதை கண்ட சீமோன் பேதுரு இயேசுவின் கால்களில் விழுந்து, ஆண்டவரே, நான் பாவி, நீர் என்னை விட்டு போய்விடும் என்றார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, எல்லோரும் மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? சந்தோஷமாய் இருக்கிறீங்களா? ஜெபிக்கிறீர்களா? ஆண்டவருடைய உறவை நாடுகிறீர்களா? ஆண்டவரோடு இணைந்து இருக்கிறீர்களா? ஆண்டவருடைய வார்த்தைகளை அனுதினமும் வாசித்து ஜெபமாலை சொல்லி ஜெபிக்கிறீர்களா? இவை அனைத்தும் நீங்கள் செய்வீர்கள் என்று நான் நம்புகின்றேன், விசுவசிக்கின்றேன். ஏனென்றால் உங்களுடைய ஜெபம் என்னை தாங்கிக் கொண்டு இருப்பதை என்னால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. எனவே ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஜெபிக்கும் பொழுது எனக்காக ஒரு அருள் நிறைந்த மரியே ஜெபம் சொல்லி ஜெபியுங்கள். உண்மையிலே ஆண்டவர் என்னை பலப்படுத்துவார். இன்னும் உற்சாகமாக அவருடைய வார்த்தைகளை திறப்பில் நின்று அறிவிக்கக்கூடிய ஜெபிக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் எனக்கு தருவார். அவர் விரும்பக்கூடிய அந்த பரிசுத்தமும் என்னிடம் நிலைத்திருக்கும். பிரியமானவர்களே, இந்த நாளில் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், ஆண்டவரே நான் பாவி, நீர் என்னை விட்டு போய்விடும் என்று சொல்லி நீங்கள் சொல்லிக் கொண்டு இருக்கிறீர்களா? என் மகனே, மகளே, நீ அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். என்னுடைய ஒரே பேரான மகனை நான் உங்களுக்காக கொடுத்தேனே. அவர் உங்களுக்காக கல்வாரியில் அடித்து நொறுக்கப்பட்டு, சரீரம் முழுவதும் கிழிக்கப்பட்டு, கரங்களிலே ஆணி கடாவப்பட்டு, தலையிலே முள்முடி சூட்டப்பட்டு, அந்த கல்வாரி சிலுவையிலே தன்னை நோக்கி கூப்பிட்டு உங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னித்தாரே. நீங்கள் ஏன் இந்த நாளில் நான் பாவி பாவி என்று சொல்லி அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறீர்கள் என்று உங்களை பார்த்து கேட்கின்றார். பிரியமானவர்களே, எல்லோரும் இந்த உலகத்தில் பாவிதான். நீங்கள் பாவிதான், நானும் பாவிதான். இந்த உலகத்தில் எவனுமே பரிசுத்தமானவன் கிடையாது, எவளுமே பரிசுத்தவான் கிடையாது. எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவரை தேடி வந்து நம்மளுடைய பாவங்களை அறிக்கை விட்டு விட்டோம் என்றால், மனம் மாறிவிட்டோமே என்றால் பல வகையான புதுமைகள் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும். நீங்கள் அற்புதங்களையும் அடையாளங்களையும் நீங்கள் பார்க்க முடியும் உங்களுடைய வாழ்க்கையிலே.
ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காதபடி, நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் கடந்து வந்து ஜெபிக்காதபடி, நாம் ஏனோ தானோ என்று சொல்லி மனம் போன வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டு இருந்தோமே என்றால் ஒரு நாளும் ஆண்டவர் நம்மோடு கூட கடந்து வர முடியாது. நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படாது. பாவம் செய்து செய்து நம்மையே நாம் இழந்து போய்விடுவோம். பாருங்கள், ஆண்டவர் சீமோன் பேதுருவை அழைக்கின்றார். எங்கே அவரை சந்திக்கின்றார்? கடலில் மீன் பிடிக்கும் பொழுது. இவர்கள் எல்லோருமே நல்ல ஒரு மீன் தொழிலாளர்கள், கடலை பற்றி நன்றாக அறிந்தவர்கள். கடலில் போய் வலையை வீசுகிறார்கள். அவர்களுக்கு மீன் அகப்படவில்லை. மிகவும் சோர்வோடும் பலவீனத்தோடும் அவர்கள் கரையை நோக்கி வந்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களை சந்திக்கின்றார். அப்பொழுது அவர்களை எதிர்கொண்டு சீமோன் பேதுருவை பார்த்து சொல்லுகின்றார், உன்னுடைய வலையை இந்த இடத்தில் நீர் போடும் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். உடனடியாக அவர் ஆண்டவர் சொன்னபடி ஒரு முறை போட்டு பார்ப்போமே என்று சொல்லி அந்த வலையை அவர் வீசுகின்றார். ஏராளமான மீன்கள் கிடைக்கின்றன. அவர்கள் சென்ற அந்த படகுகள் நிரம்பி அவர்கள் பக்கத்தில் இருந்தவர்களை கூப்பிட்டு அந்த படகுகளையும் நிரப்பி கொண்டு வெளியிலே வருகிறார்கள், கடற்கரைக்கு வருகிறார்கள். அப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரை அப்படியே பார்த்து கொண்டு இருக்கின்றார். உடனடியாக பேதுரு சொன்ன வார்த்தையை பாருங்கள். ஆண்டவரே, நான் பாவி, நீர் என்னை விட்டு போய்விடும், நான் ஒரு உண்மையான மனுஷன் கிடையாது, பாவத்திற்கு மேல் பாவம் செய்து எல்லாவற்றையும் இழந்து போய் இருக்கிறபடியினால் எனக்கு மீன் கிடைக்கவில்லை. நீர் பரிசுத்தமாய் இருந்து உமது பரிசுத்த வார்த்தையின்படி நீர் எங்களை வலையை போட சொன்னீர், எங்களுக்கு மீன் கிடைத்தது, எனவே நீர் போய்விடும் என்று சொல்லுகின்றார். அன்பார்ந்தவர்களே, அந்த இடத்தில் உண்மையை பேசி மனமாறிய பேதுருவோடு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருந்தார். அவரை அழைத்தார். அவரை திருச்சபையின் தலைவராக அவர் ஏற்படுத்தினார். சக்கேயுனுடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை எப்படியாவது பார்த்துவிட வேண்டும் என்று சொல்லி அந்த அத்தி மரத்தின் மேல் ஏறி நின்று பார்க்கின்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்தவரை பார்த்து, சக்கேயு, நீ இறங்கி வா, இந்த நாளில் உன்னோடு நான் உன்னுடைய வீட்டில் தங்க வேண்டும் என்று சொன்ன உடனே உடனடியாக இறங்கி வந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு முதலில் அவர் செய்த காரியம் மனம் மாறினார். ஆண்டவரே, நான் யாரையாவது ஏமாற்றி பெற்றிருந்தேன் என்றால், ஏமாற்றி பணத்தை அபகரித்திருந்தேன் என்றால் 4 மடங்காக திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லி விசுவாச அறிக்கையிட்டு மனம் திருந்தி மனம் திரும்பி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டபடியினால் இயேசு ஒரு அருமையான வார்த்தையை சொல்லுகின்றார். இப்பொழுது இந்த நேரத்திலே இந்த நாளிலே இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று என்று சொல்லுகின்றார். அன்பார்ந்தவர்களே, உங்களுக்கு தெரியும் எது நல்லது எது கெட்டது என்று, எது சாபம் எது மிகவும் ஆசீர்வாதம் என்பது தெரியும், எந்த காரியங்களை செய்தால் பாவம் உங்களை ஆட்கொள்ளும் என்பதும் தெரியும். எல்லாவற்றையும் நீங்கள் அறிந்து இருக்கிறீர்கள். எனவே இந்த நாளிலே நல்லதொரு பாவ அறிக்கை எடுங்கள், நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்யுங்கள். ஆண்டவர் உங்களோடு குடியிருப்பார். லூக்கா நற்செய்தி 15வது அதிகாரம் 7வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். இதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, மனம் மாறிய ஒரு பாவியை குறித்து விண்ணுலகில் மிகுதியான மகிழ்ச்சி உண்டாகும் என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். நாம் மனம் மாறி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உண்மையிலே ஏற்றுக்கொண்டு நடக்கும் பொழுது என்ன நடக்கின்றதாம்? விண்ணகமே மகிழ்ச்சி கொள்கின்றது, விண்ணகமே சந்தோஷப்படுகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் இந்த மனிதன், இந்த மனுஷி கழுவப்பட்டு இருக்கின்றார். எனவே நாம் மகிழ்ச்சியில் கொண்டாடுவோம் என்று சொல்லி புனிதர்களும் புனிதைகளும் அங்கே இருக்கக்கூடிய பரிசுத்தவான்களும் மூதாதையர்களும் அறிஞர்களும் ஞானிகளும் அங்கு இருக்கக்கூடிய விவேகம் உள்ளவர்களும் மகிழ்ச்சி கொள்கிறார்களாம். எனவே அன்பார்ந்தவர்களே, பாவத்தை தவிர்க்க முடியாது. நாம் எப்பொழுதுமே சிறிய விஷயங்களிலே பாவம் செய்து விடுவோம். எனவே தான் ஆண்டவர் சொல்லுகின்றார், மத்தேயு 18வது அதிகாரம் 7வது இறை வார்த்தையில், பாவத்தில் விழுவதை தவிர்க்க முடியாது, ஆனால் ஐயோ அதற்கு காரணமாய் இருப்போருக்கு கேடு என்று சொல்லுகின்றார். எனவே பாவத்திற்கு நாம் காரணமாய் இருப்போமே என்றால் அது நமக்கு கேடு என்பதை அறிந்து கொண்டு இந்த நாளிலே யாரையும் பாவத்தில் விழ வைத்துவிடக் கூடாது. எனவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பலருடைய மீட்புக்காக அவருடைய இரத்தத்தை கொடுத்து மீட்டிருக்கின்றார். எனவே நீங்கள் மற்றவர்களை பாவத்தில் விழ வைக்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்கு எதிராக பாவம் செய்கிறீர்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். எனவே இந்த நாளிலே நன்றாக ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து உங்களையே நீங்கள் எவாலுவேட் பண்ணி உங்களையே நீங்கள் ஆய்ந்து அறிந்து முழுமையாக ஒப்பு கொடுத்து செபியுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு இருந்து உங்களை பலப்படுத்துவார். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு கொடுத்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கின்றோமே, அந்த வார்த்தையின்படி வாழ்வோம். ஆண்டவரை நாம் சிலுவையில் அறையாதபடி பாதுகாத்துக் கொள்வோம். இப்பொழுது சில மணித்துளிகள் என்னோடு இணைந்து விசுவாசத்தோடு ஜெபிப்பீர்களா? இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி தகப்பனே. தந்தையே, இந்த நாளிலே நாங்கள் பாவத்திலிருந்து வெளியிலே வர வேண்டும். பாவத்தில் விழுவதை தடுக்க முடியாது, தவிர்க்க முடியாது.
ஆனால் அதற்கு காரணமாய் இருக்கக்கூடாது என்பதை நீர் உமது வார்த்தையின் வழியாக எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீரே. இந்த உலகத்தில் மனிதனாக பிறந்த எல்லோருமே பாவிகளாக இருக்கிறார்கள். பெண்ணிடம் பிறந்த எல்லோருமே பாவிகள் என்று யோபு சொன்னது போல நாங்களும் பாவிகள் தகப்பனே. அநேக பேரை பாவத்தில் விழ வைத்திருக்கின்றோம். அநேக பேர் பாவம் செய்வதற்கு காரணமாய் இருந்திருக்கின்றோம். பாவம் செய்கிறவர்களோடு நாங்கள் அலைந்து திரிந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, மத்தேயு 20:28 சொல்லப்பட்டு இருக்கின்றது, பலருடைய மீட்புக்கு ஈடாக தன் உயிரை கொடுப்பதற்கு வந்தார் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லப்பட்டு இருக்கின்றது. உமது பரிசுத்த இரத்தம் எங்களை தூய்மைப்படுத்துவதாக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் நாங்கள் தூய்மை அடைந்து அநேக மக்களை உமது பாதம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடியவர்களாக உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்து அநேக பாவிகளை மனம் மாற்றியிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவரே நமக்கு எல்லாமாய் இருக்கின்றார். நாம் பாவி என்பது அவருக்கு தெரியும். எனவே நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து அவர் தந்த அருளை நாம் தக்க வைத்துக் கொள்வோம். இப்பொழுது அவர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.